Vettudaya Kali குற்றவாளிகளுக்கு தண்டனை உறுதி. 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வெட்டுடையா காளி கோவில் சிவகங்கை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற கோயிலாகும். இங்குள்ள காளியம்மன் யாரேனும் தவறு செய்துவிட்டால் அவரை தண்டிக்க மிக கடுமையான தண்டனையையும் பயத்தையும் கொடுக்கும் உக்கிர தெய்வமாக விளங்குகிறது. அதே சமயம் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அன்பையும் அருளையும் அள்ளி கொடுக்கும் தாயாகவும் திகழ்கிறாள் காளி. நாணயம் தவறியோருக்கு நாணயம் வெட்டி போடு, அதாவது காசு வெட்டி போட வேண்டும். அநியாயம் செய்யும் குற்றவாளிகளை அம்பிகை தண்டிப்பாள் என்ற நம்பிக்கை நெடுங்காலமாக இன்றளவும் உண்டு. இந்த பழக்கம் முறையாக அரசு அனுமதியுடன் நடைபெறுகிறது. முற்காலத்தில் அங்குள்ள பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய ஐயனார் தனது சிலை வடிவம் இங்குள்ள ஈச்ச மரக்காட்டில் இருப்பதாக கூறவும், அதன்படி அந்த பக்தர் அந்த இடத்தில் தோண்டும் போது கோடாரி வெட்டப்பட்டு சிலை கிடைத்தது. அதன் காரணமாகவே வெட்டுடையார் ஐயனார் என்றும், மேலும் அங்கே கிடைத்த அம்பிகையின் எந்திரத்திற்கு வெட்டுடையா காளி என்ற பெயரிலும் ஆலயம் அமைக்கப்பட்டது. காலப்போக்கில் amman பிரசித்தி பெற்று விளங்கிட வெட்டுடையா காளியும் மகிமை பெற்றாள். பழமையும் பாரம்பரியமும் கொண்ட வினோத பழக்க வழக்கங்களையும் கொண்ட மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டி ஒன்று கூடி வாழ்கிறார்கள். தங்களை ஏமாற்றியவர்கள் மற்றும் வஞ்சித்தவர்கள் இங்கு வந்து சத்தியம் செய்கிறார்கள். குற்ற உணர்வு உள்ளவர்கள் இங்கு வருவதே இல்லை. ஏமாந்தவர்கள் மட்டும் வந்து காசு வெட்டி போட்டாலும் அவர்களின் எதிரிகள் நிம்மதியாக வாழ முடியாமல் அம்மனிடம் வந்து பொங்கல் வைத்து மன்னிப்பு கேட்பதும் இங்கு நடைபெறுகிறது. கொல்லங்குடி அரியாக்குறிச்சி என்றாலே மக்கள் பயபக்தியுடன் நேர்மையான மனதுடனும் இங்கு வந்து வழிபடுகின்றனர். உலகெங்கும் பரவி கிடக்கின்ற பல்லாயிரக்கணக்கானவர்கள் தங்கள் குலதெய்வமான வெட்டுடையா காளியை வணங்கி வழிபடுகின்றனர். குழந்தை வரம், திருமண பாக்கியம், சமரசம் வேண்டும் பங்காளிகள் செல்வம் பெருக இந்த வெட்டுடையா காளியை நாடி வருகின்றனர். இங்கு சோனை கருப்பண்ணசாமி காவல் தெய்வமாக காட்சி தருகிறார். ஆங்கிலேயர் படைகளால் தேடப்பட்டு வந்த ராணி வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்க மறுத்த உடையாள் என்ற ஆடு மேய்க்கும் பெண்ணின் கைகள் கால்கள் வெட்டப்பட்டும் அந்த பெண் ராணியை காட்டிக் கொடுக்க மறுத்ததால் இறுதியாக அந்த பெண்ணின் தலையையும் வெட்டி கொன்று விடுகின்றனர் ஆங்கிலேயர். பின்னாளில் ராணி வேலுநாச்சியார் அரியணை ஏறியவுடன் உடையாள் என்ற பெண்ணின் இந்த வீர மரணத்தை கேள்விப்பட்டு அவள் நினைவாக இங்கே வெட்டுடையா காளி என்னும் ஆலயத்தை நிறுவியதாகவும் வரலாறு உண்டு. பெண்களின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வெட்டுடையா காளியின் அன்பையும் அருளையும் பெற, உறுதியையும் தைரியத்தையும் பெற கொல்லங்குடி வெட்டுடையா காளியையும் வெட்டுடையார் ஐயனாரையும் நாமும் வணங்கி வளம் பெறுவோம்.